எங்க அந்த மஞ்ச பனியா என்னை நீ எதுக்கு எடுத்தாலும் கை தட்டிய என்னடே? நீ உங்க அம்மா சொன்ன உடனேயே தட்டையே மாட்டேன். டேய் அந்த பா போய் அபிராமத்தில் போய் காய்கறி வாங்கிட்டு வாடான்னு நீ என்ன சொல்லுவ உங்க அம்மாட்டா? அப்படியே செய்கிறேன் தாயே, நான் வாங்கி வருகிறேன். வேற வெள்ளைப்பூடு வேண்டுமா, வெங்காயம் வேண்டுமா, கிசுமுசு வேண்டுமா, இதோ வண்டியை ஸ்டார்ட் செய்கிறேன். இதே மேடைக்கு நான் வந்து ஏழு வருஷம் இருக்கேன். இங்கே என்னுடைய நண்பன் ஒருத்தர் இருக்கிறான், பாண்டி. அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க இங்கே. அந்த பாண்டி அவங்க எல்லாருமே தான் என்னை இந்த மேடை கூட்டு வந்தாங்க. அப்போ மண்ணு மேடை. அப்பெல்லாம் இந்த மேடைக்கு வரும்போதெல்லாம் தண்ணி பயங்கரமாக அடிப்பேன். பாண்டி வாங்கி கொடுத்துட்டே இருப்பார். போதையில தான் வருவேன், போதையில தான் இருப்பேன். ஆனால் இந்த குடியை விட்டதுனால இன்னைக்கு ஒரு ஆதரவற்ற இல்லம் நடத்திக்கிட்டு இருக்கேன். இல்லாதவளுக்கு என்னுடைய சொந்த இடத்துல நாலு வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
அல்லோ அல்லோ ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
சிரிக்க வைக்க நாட்டை செழிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா.
சிரிக்க வைக்க சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி ஹலோ ஹலோ கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா. எதுக்குடா போட்டு கத்திக்கிட்டு நேரத்தில் என்ன கத்துனாலும் அதே சம்பளத்தையா? அப்புறம் என்ன கீழே குடும்பம் நிலத்தை அழுதி தருவாங்க. தம்பி டேய், மை சட்டை அவுட்ரு போதுப்பா, அங்கே ஏக்குதுடா, இன்னரை ஏற்றுங்க,
இன்னொரு வைங்க, நாடகம் இங்க நடக்குது, அங்க இல்ல.
இன்னரை ஏற்றி வைங்க. இப்போ அருமையான மை சட்டை ராசியா ராசி கீழே கொடுமலூர். உங்களுக்கு ராசியாக இருக்குது, எனக்கு ராசி இல்லாமல் இருக்குது. அருமையான கூட்டம். வரும்போது பொட்டலா கிடந்துச்சே, அப்புறம் நெல்லு காய போட்டும் போது இம்புடு கூட்டம் இங்கே வாரு, இடம் கிடைக்காம அவன் இவ்வளோ கொள்ள கழிச்சல்ல இடம் கிடைக்காம எங்கே ஏறியான் பாரு. வெளியூர்லேருந்து வந்திருக்கின்ற என் அன்பு உறவுக்கெல்லாம் நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். உள்ளூர்காரங்க நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். பொம்பளை ஆளுகள்லாம் எட்டு மணிக்கெல்லாம் பாயை விரிச்சிட்டியாத்தா அவளை உணர்ச்சியாக நாடகம் பார்க்க சொல்லுது.
சரி, எக்கோ வைப்பா, எக்கோ வை. ஹலோ ஹலோ, கூட்டம் ரொம்ப கூடிருச்சு
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு
இன்னைக்கு கீழே கொடும்பலூர்ல, கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு கீழே கொடும்பலூர்ல கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே
பக்கத்தூர்ல இருந்த ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
பக்கத்தூர்ல வந்து ஆளு வந்து கூடிருச்சாயே நன்னானே.
நாத்து நட்டு நடவு நட்டு
நாத்து நட்டு நடவு நட்டு
எங்க அப்பத்தா விட்டு எட்டே ஏழு ஏக்கர் நாத்தாங்க பூரா நட்டு.
எங்க அப்பத்தாவை கட்டி பிடிச்சி உருண்டுக்கிட்டு நாத்தங்காயெல்லாம் போட்டுக்கிட்டு நட்டு. ம்
என்ன வாரன்னா அதை மட்டும் பாடு. நீ நான் ஸ்கிரிப்ட் எழுதி அப்பத்தாவை பிடிச்சி போட்டுக்கு நட்டு என்னடா பண்ற? பாலியல் வன்கொடுமையில் உள்ள போறியா? எதை பாடுறேன்னா அதை பாடுங்க ப்ரோ. ஆளுமா டோலுமா.
இஸ்கால கடி மாலுமா
இவன் திருந்த மாட்டேன். இவன் பிறைத்தினி பையன் திருந்தவே மாட்டேன். சொடக்கு மேலே சொடக்கு போடுது.
நடுத்தருள் வந்து என் விரல் வந்து
இன்னும் என்ன பண்றேன்னு நான் பார்க்குறேன். ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
என் மாமனார் இருக்கிற ரத்த கொதிப்பு சங்கு சக்கு சங்கு சக்கு சங்கு சக்கு சங்கு சக்கு
மாமனாருக்கு
ரத்த கொதிப்பு.
உன் பொண்டாட்டிய மாமனாரை கூட்டி போயிடுவாரு, நீ புதுக்கோட்டையில் நக்கிட்டு திரி.
அண்ணே வேணாம்ண்ணே.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
போடு கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
அழு வந்து கூடிருச்சா நன்னானே, அழு வந்து கூடிருச்சா நன்னானே.
அம்மா
இந்த ஆடறந்த கூட்டத்தில நன நானே, இந்த ஆடறந்த கூட்டத்தில நன நானே.
ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், பந்த பாசம் தேடிடுவோம்.
பாடி வாங்கிடுவோம் மச்சான் பந்த பாசம் தேடிடுவோம்.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், பந்த பாசம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் ஏமாமா,
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா.
ஓடி விளையாடுவோம் ஏமாமா. இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழைல மாமா, இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழைல மாமோய்.
ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
ஒரு தரண்டுருச்சு உள்ள கீழே கொடும்போல் ஒரு கிராமம் ஒத்துமையாகிருச்சு புள்ள, ஒத்துமையாகிருச்சு.
ஊரு திரண்டுருச்சு ஒத்துமையா ஆயிருச்சு உள்ள ஒத்துமையா ஆயிருச்சு.
நாடு திரண்டுருச்சு ஏமாமா,
நாடு திரண்டுருச்சு ஏ மாமா.
நாடு ரெண்டு இருச்சு ஏன் மாமா, நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே இலையில மாமா, நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே இலையில மாமோய்.
ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
சரட்டு வண்டி ஓட்டி உள்ள சலங்கமணி காரி மாட்ட பூட்டிய
சாரட்டு வண்டி ஓட்டி ஏ உள்ளே சலங்க மணிவாடு ஓட்டி சலங்க மணிவாடு ஓட்டி அமோ
சரட்டு வண்டி பூட்டி ஆதி கிழவே வளர்த்து காரி மாடு ரெண்டு போட்டி, நம்ம காரு மாடு ரெண்டு போட்டி
சாயம் ஓடு ஓட்டி ரெண்டு சாயங்காலம் மாடி ஓட்டி
சாயங்காலம் போற வண்டி ஏன் மாமா,
அமோ சாயங்காலம் போல வந்து ஏம்மா அம்மா
நம்ம சோன கருப்பை வாசலுக்கு எலேல மாமா ஏலோ ஏலோ எலேலோ எலேல மாமா எலேலோ ஏலோ எலேலோ எலேல மாமா எலேலோ எலேல மாமா ஏலேலோ.
ஓ.
மைக்கில் கொஞ்சம் சார்பு வைப்பாய், சார்பு வை. ஏன்னா மைச்செட்டு போடுறது பெருங்கொண்ட ஒரு கலை. மைச்செட்டு போடுறது லேசு கிடையாது, எல்லாருமே போட்டுற முடியாது. வேணா ஆம்பளி பாறை தூக்கி கீழே ஓடுவேன், நரம்பு தளைச்சி வந்து மைச்செட்டு போட முடியாது. முத மைச்செட்டு போகிற ஆளுக்கெல்லாம் எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? அந்த மைச்சட்டே அந்த நோண்டு நோண்டுறானே, நம்ம பிள்ளைய கொடுத்தோம்னா குழி பொண்ணு வர வச்சு பிதுக்கு மருந்து போட விட்டுருவான்னு. ஆனால் உலகத்தில் எல்லா தொழிலுமே புனிதமானதுதான். திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. ஆனால் உழைத்து வாழக்கூடிய இங்கே அமர்ந்திருக்கின்ற அந்த பாமர தமிழனுக்கு மட்டும் வாழ்க்கையிலே எந்த குறையும் வராது. அந்த கருப்பையும் காப்பாற்றணும் எல்லாத்தையும். நன்றி. பூரா கைதட்டாமல் இருக்கையில் பூரா ஜவராஜாவா? தமிழ்நாடு தானே. இந்த நாடகத்தை பார்த்துப்புட்டு அவர் எம் கே ராதாகிருஷ்ணன் வந்திருக்காரு, மருதமணி வந்திருக்காரு, மற்ற நடிகர்லாம் வந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு போகணும்னு வந்த உறவுக்கு முத வணக்கம். இது என்ன நாடகம்னே தெரியாமல் சில பேர் வந்திருப்பேன். ஆளாளுக்கு ஒன்று கதை கட்டி விடுறது, கட்டபொம்மை நாடகம்ன்றது, கதம்பம்ன்றது, ஹரிச்சந்திரான். ஏதோ இன்னைக்கு நாடகம் என்ன நாடகம்னா valli thirumanam nadagam. அப்படி வந்த உறவுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் இந்த கொஞ்சம் வேட்டியை ஏற்றி கட்டுப்பாய், வேட்டியை ஏற்றி கட்டு. எதுக்கு அதை கட்டுற முண்டமாக தெரிய வேண்டியது. இவங்களை வச்சுக்கிட்டு நான் விடிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சில பேர் என்ன நோக்கத்தில் வந்திருப்ப, போட்டிருந்த கணேசி போல் தீர்ந்து போயிருக்கும்.
அதை எவன்டடா கேட்போம், எவனாவது கூட்டத்தில் கணேஷ் பயில போகிறான்னு அவனை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதுலேயும் சில பேருக்கு கூட்டத்துக்கு நடுவில் உட்காரும் போது ஒன்றுக்கு நெருக்கிறான், எந்திரிச்சு போனால் அசிங்கமாக தெரியும்னு சட்டியோடு இருந்துட்டு இனிமேல் என் நாடகத்துக்கு வரோம்னா ஆம்பளை ஆளுக்கு சொல்கிறேன், பூரா பேம்பஸ் மாட்டி வாங்க. மெடிக்கலில் விற்கிது. அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் பேம்பஸ் தெரியாமல் கூலத்தை சுருட்டி உள்ளே வச்சுட்டு வந்து அது பக்கத்தில் எவனை செய்தி வீடி குடிச்சிருக்கேன் எரிஞ்சு. பொம்பளை எல்லாம் ஏத்தா அப்படி சிரிக்கிறிய. இதில் எத்தனை பேர் புருஷனுக்கு கஞ்சி ஊற்றாமல் நாடகத்துக்கு வந்த கைதுக்கு? ஏ ஆத்தா வீட்டுக்காருக்கு சாப்பாடு போட்டுதான் வருவியாக்க. இப்போ எங்கே எங்கள் அம்மா காலத்தோட முடிஞ்சுச்சு எல்லாமே. அவங்க தான் வீட்டுக்கார் எச்சு தட்டில் சாப்பிட்டாங்க. எங்கள் அண்ணங்க சொல்லட்டும் எல்லாருமே, ஏனே நீங்கள் சாப்பிட்ட எச்சு தட்டில் தான் உங்கள் வீட்டுக்கார அம்மாலாம் சாப்பிட்றாங்களா? ஆ ஆ மயத்தை சாப்பிடும். தூக்கத்தில் உன் கால் பட்டாத்தான் எடுத்துக்கிட்டு ஒரு எத்து எத்துதுகளே, எங்கே இது பண்ணுதுங்க? இப்போ எல்லாம் மாறிக்கிருச்சு எல்லாமே. அப்பெல்லாம் எங்கள் அம்மாலாம் எங்கள் அப்பாவை கூப்பிடுறதே, ஏ ராதா அப்பாய் இங்கே வாங்க, இந்த ஆடு அவுத்துட்டு போகுது பிடிச்சி கட்டுங்க, ஏ மழை வர்றாப்புல இருக்கு, ஏ ராதாப்பா இங்கே வாங்க, போஸ்ட்மேன் வந்திருக்காரு, ராதாப்பா ராதாப்பான்னு தான் எங்கள் அம்மா சொல்லு முத்துவள்ளி. இப்போ பூரா புருஷனை பொண்டாட்டி கூப்பிடுற விதமே வேற மாதிரி இருக்கு. ஏ புச்சு புச்சுன்றேன், உடனே அவன் சொல்லுங்க சுச்சு, ஏன் சுச்சுன்றேன், எப்பயாவது ஆஃப் பண்ணிடுவேன். புச்சுடா கேட பையன் மைனே, அது செகுட்டு காது பையில வச்சுக்கிட்டு உயிரை வாக்குறது. அது பெரும்பாலும் எப்படி தெரியும்னா, பைக்கில் புருஷன் பொண்டாட்டி போகும்போதே கண்டுபிடிச்சி போடலாம். ஏனே புருஷன் பொண்டாட்டி போகும்போது கண்டு பார்த்துருக்கியா? புதுசா கல்யாணம் ஆனவன் புருஷன் வண்டி ஓட்டுவேன், பொண்டாட்டி தள்ளி உட்காராது. அப்படி இறுக்கி பிடிச்சி அவன் தொப்புளோட பிடிச்சவொடனே அவன் சொல்லுவேன், ஏ சுமிதா மூச்சு விட முடியல எட்ரி. ஆ அன்னைக்கு மட்டும் அவள் பூங்கோதா போனான், நீங்கள் ஊரை ஒரு நாலு ரவுண்டு அடிங்க. அவன் அவன் கிளச்சது கீறதுன்னு தெரியாம அவ கட்டி பிடிச்சவனே எண்பதுல கிளம்பிடுவேன். அது எப்போ நடக்கும்? கல்யாணம் ஆகி பத்து நாள்ல படா படுத்து வைக்க. அந்த பிள்ளைய நிமிர விட மாட்டேன், குனிய விட மாட்டேன். அது அடுப்பு பற்ற வச்சுன்னா இவன் அரிசி களைஞ்சிக்கிட்டு இருப்பேன். அது பால் பாக்கெட்டை உடச்சுன்னா இவன் டீ தூளை உடைப்பேன். விடவே மாட்டேன். உள்பாவடையெல்லாம் துவைப்பாங்க. அது சொல்லு, ஏய் போங்க அசிங்க, என்ன அசிங்க, எவன் வந்து கேஸ் ஓட போறேன், என் பொண்டாட்டிக்கு நான் துவைக்கிறேன் போடி துவைப்பேன். இது பத்து நாள். ஆறு மாதம் ஆயிடுச்சுன்னா தமிழரை கூட எடுத்துட்டு வர மாட்டேன். பொண்டாட்டி சொல்லணும், ஏங்காய் அந்த காத்தாடியை போடுங்க. ஏய் உனக்கு கை இல்லையா, போய் போடுறி. ஏ போடுங்க. ஏய் நான் பொழந்து விடுவேன், அரைஞ்சு உங்க அப்பையா தாட்ட அனுப்பி விட்டுருவேன். அப்புறம் ரெண்டு பேரும் பைக்கில் போகும்போது கண்டுபிடிச்சி போடலாம். அவன் டேங்கில் உட்காந்துருப்பேன், ரெண்டு பேரும் பாஞ்சிருப்பாங்க. அந்த புள்ள கடைசி சீட்டில் பைக்கில் உட்காந்துருக்கும். இப்படி அப்போ வேகத்தடையில் நம்ம ஹீரோ அப்படி பிரேக் போடுவேன் புருஷன், பொண்டாட்டி போய் அப்படி நச்சுன்னு முட்டேன், அது நம்மால் திரும்பிடுவேன். ஏய் மேலே படுது புலந்துருவேன், இறக்கி விட்டு போயிடுவேன். உடனே இவங்க நானா இது ஒன்று, நீங்கள் வேகத்தடையில் மெதுவாக இறக்கணும், அவன் என்ன உரைய இறக்குறேன். ஆனால் ஒரு பிள்ளை வத்தவனை எப்படி இருக்கும்னு கேட்குறேன். அந்த பிறந்த பிள்ளை டேங்கில் இருப்பேன், வாயில் கிழுக்க வச்சுக்கிட்டு. அவன் புருஷக்காரன் நடு சென்டரில் உட்காந்துருப்பேன். இவன் பொண்டாட்டி செஞ்ச பாவத்துக்கு பாவம் இண்டிகேட்டரில் தொங்கிட்டு வரும் பைக்கில். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, உலகத்தில் ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். ஆனால் எது எப்படி வேணால் மாறலாம். பெத்த தாய் தகப்பனுடைய அன்பு மட்டும் கடைசி வரைக்கும் மாறாது. தாய் தகப்பன் தான். இதில் எத்தனை பேர் கை தட்டிட்டு பொண்டாட்டிட்டு அடி வாங்க போறியோ? நேற்று பப்புன்னு எம்கேஆர் சொல்கிறாரு, ஏன்டா நோனி மைனே உங்கள் ஆத்தாதே உனக்கு கஞ்சி ஊத்துறாளோ, அப்போ நானா அப்படின்னு சொல்லிட்டு இது இதில் ஒரு சண்டை வந்துடும். இதில் எப்படி சண்டை வருதுன்னா, மாமியாவும் மருமகளும் ஒரே மாதிரி கேரக்டராக இருக்கணும். சீரியல் பார்க்குறதுலையும் ஒரே சீரியலை பார்க்கணும். அதே மாதிரி உப்புமா வச்சா மாமியாவும் திங்கணும், கறி குழம்பு வச்சா மாமியாவும் திங்கணும்.
ஐ
இதில் ஆப்போசிட்டாக நடந்துச்சுன்னா இங்கே சண்டை வந்துடும். புருஷன் வேலை பார்த்துட்டு பாவம் ரத்தம் சிந்தி வண்டி பஞ்சராகி தள்ளிக்கிட்டு வந்து டாஸ்மாக் கடை அடைச்சதுக்கப்புறம் லோக்கலில் பிளாக்கில் சரக்கு வாங்கி அதை கப்பு தண்ணி கிடைக்காம கம்பு கூட்டம் மோந்து வாத்து சீரழிஞ்சு சீப்பட்டு வீட்டுக்குள்ளே வருவேன். என் பொண்டாட்டி சைஸாக பற்ற வைக்கும். எங்க மதியம் பன்னெண்டு மணி இருக்கும், உங்கள் ஆத்தாவை என்னைய அவுசாரின்னு கேட்குறாங்க. நான் அவுசாரியை போனது உங்கள் ஆத்தா பார்த்தாலா? உடனே நம்மாள் அப்படி நெஞ்சு கட்டுவேன். ஏய் எம்மாய் என்ன சொன்ன, உன்னை கொண்டே விடுவேன். எதுவுமே ஆராயும். இந்த உலகத்திலேயே நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு ஆனந்த கண்ணீரோடு கடைசி வரைக்கும் அழுகிறது யாருன்னா பெத்த தாய் தான். பெத்த தாயினுடைய அருமை. எங்க அந்த மஞ்ச பணிய என்னை நீ எதுக்கு எடுத்தாலும் கை தட்டிய என்னடே, நீ உங்க அம்மா சொன்ன உடனேயே தட்டவே மாட்டேன். டேய் அந்த பா போய் அபிராமத்தில் போய் காய்கறி வாங்கிட்டு வாடான்னு நீ என்ன சொல்லுவ உங்க அம்மாட்டா? அப்படியே செய்கிறேன் தாயே, நான் வாங்கி வருகிறேன். வேற வெள்ளைப்பூடு வேண்டுமா, வெங்காயம் வேண்டுமா, கிசுமுசு வேண்டுமா, இதோ வண்டியை ஸ்டார்ட் செய்கிறேன், அபிராமத்துக்கு போய் வாங்கிக்கிறேன். உங்க அம்மாட்ட சொல்லுவியாக்க? சொல்ல மாட்டேன். கடைக்கு போடா, ஏய் உன் வேலை மசுரை பாரு, அவ்வளோதான், மசுரை பாருன்னு சிரைச்சு முடிச்சிருவேன். ஆனால் தாய் இருக்க வரைக்கும் அருமை தெரியாது. இதுல ஏன் இந்த தண்ணி அடிக்கிற ஆளுகள்கிட்ட ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீ உன் காசை போட்டு அடிச்சுக்கிட்டு உன் சைடிஸை வாங்கி நக்கிக்கிட்டு போய் படுத்துக்க, கூட்டு சேர்ந்து தண்ணி அடிக்காத சொல்லி காட்டுவாங்க.
இந்த தீபாவளிக்கு ஒரு கோட்டர் வாங்கி கொடுத்தானா அடுத்த தீபாவளிக்கு நீ அவன் வாங்கி கொடுக்கலன்னா நீ சொல்லுவ, பாஞ்சு உருண்டுவாங்கப்பா. இந்த கட்டிங்க அடிக்கிற வரைக்கும் தான். கட்டிங்க ஒரு இழுப்பு இழுத்துட்டேன்னா எல்லாத்தையும் சொல்லுவேன், இந்த வண்டியை வச்சுக்கடா, வண்டியை வச்சுக்க, என் இலத்தை வச்சுக்க, என் செல்லை வச்சுக்க, உனக்கு என்ன வேணும், டவுசரை கூட கழட்டி கொடுப்பேன், நீ போட்டு திரி நாலு நாள் கழிச்சு ஓட்ட வந்ததுக்கப்புறம் எனக்கு கொடு, எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இந்த குடி தமிழ்நாட்டில் அதிகரிச்சு போச்சு. இந்த தீபாவளி வந்துருச்சு. என்ன அது தீபாவளி? என்னடா வெடி. இந்த வெடி வைக்கிறது எல்லாத்துக்கும் சொல்கிறேன். படப்பு, சிலிண்டர் வண்டி இருக்கிற இடம், மண்ணெண்ணெய் ட்ரம் இருக்கிற இடம், அங்கே பார்த்து வைங்க. அப்போதான் எல்லாமே சொல்ல முடியும். யார் கேட்குறா? ஏ கல்யாணம் பண்ணிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணும் பாவம் அவங்களே பயத்தில் வர்றாங்க. அதில் போய் இளவட்ட பயல என்ன பண்ணிவிட்டாங்க, சீனி வடி ரோலை இப்படி உருட்டி விடுறானா. உருட்டி விட்டு பற்ற வச்சுட்டே மாப்பிள்ளை கபட்டுக்குள்ளே போயிருச்சு. சட்ட சடன்னு அடித்தவனே மாப்பிள்ளை வேட்டியை கழட்டிக்கிட்டு இந்தா இப்போ ஒரு மாப்பிள்ளை தவிட்டேன் அவனும். வெடி போடலாம், சாத்திரப்புக்கு அஞ்சாறு போடலாம். அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு வெடி போட்டு காசை கரியாக்கிறத விட, ஏன்னா வெடி கம்பெனி நம்பி எத்தனையோ குடும்பங்கள் வாழுது, காசை கரியாக்கிறத விட அதுக்கு நாலு ஏழை வாழைக்கு கிராமத்தில் உள்ள மக்களுக்கு செய்யுங்க. இந்த உலகத்தில் எல்லாருமே சந்தோஷமா இருக்குமா? கிடையாது. பல ஓடி அதிபராக இருப்பேன், பார்த்தா காலையில் ரோட்டில் நடப்பேன், சுகர் ஏறிப்போம். அப்போல்லாம் விசாரிச்சாங்க. இதே இந்த மெயின் ரோட்டில் பாரு, ரெண்டு பெரிய ஆள் போகும்போது அப்போ என்ன விசாரிப்பாங்க, உனக்கு களை எடுத்தாச்சா? ஆ எடுத்தாச்சு. ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டே களை எடுத்தாச்சு. அப்புறம் நான் நல்லா பொலி கண்டிருக்கா, மகளை எங்கே கட்டி கொடுத்துருக்க, எத்தனை பிள்ளை, எத்தனை பேரன் பேத்தி, என்ன சேர்த்து வச்சிருக்க, மாடு எப்படி இருக்கு, ஆடு எப்படி இருக்கு. ரெண்டு பெரியவங்க நடந்து போனால் அன்னைக்கு விசாரிச்சுட்டு இப்படித்தான் போனாங்க. இன்னைக்கு ரெண்டு பெரிய மனுஷன் ரோட்டில் நடந்து போகும்போது பக்கத்தில் போய் கேளு, ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்க்கணும். உனக்கு சுகர் எம்புட்டு, எனக்கு முந்நூற்றம்பது, உனக்கு எனக்கு நானூறு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஏன் நீ நடந்து வரல, ஒத்த விரல எடுத்துட்டாங்க. உனக்கு எனக்கு அடுத்த வருஷம் முழங்காலோட எடுத்துருவாங்க, அப்புறம் அப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு நீர்மலை எடுத்துருவாங்க. முடிஞ்சு சொல்லி. இது சிரிக்க இல்லைன்னே சிந்திக்க. நாற்பது வயசு உங்களுக்கு வந்துருச்சுன்னா இந்த மட்டனு கறி கவுச்சி சாப்பிட்றத விட்டுருங்க. எல்லாம் உடம்பு பாதுகாத்துக்கங்க. பிறவி என்பது ஏழு தடவைன்னு சொல்லுவாங்க, பொய். இதுக்கப்புறம் நம்மெல்லாம் பிறக்க போகிறது கிடையாது. அவங்கவுங்க உடம்ப அவங்கவுங்க பார்த்துக்கிறேன்னு. என் அண்ணன் தம்பிக்கு ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிறேன், அண்ணே உன் கை கால் சுகத்தோடு இருந்து நீ உழைக்கிற வரைக்கும், உன் ரத்தம் இருக்கிற வரைக்கும் தானே உனக்கு மதிப்பு மரியாதையும். நீ ஒரு ரெண்டு மாதம் வீட்டில் படு, மரியாதை இல்லாமல் போயிருமுன்னே. நீ நல்லா இருந்தேன்னா அடுத்தவனை தாங்கிடுவ, நீ படுத்துக்கிட்டேன்னா அவன் வேடிக்கை பார்த்து சிரிச்சிருவாங்கண்ணே. எல்லாரும் நீங்கள் நல்லா கவனமாக இருக்கணும். ஏன் எனக்கு சொல்கிறேன்னா, இதே மேடைக்கு நான் வந்து ஏழு வருஷம் இருக்கேன். இங்கே என்னுடைய நண்பன் ஒருத்தர் இருக்கிறான், பாண்டி. அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க இங்கே. அந்த பாண்டி அவங்க எல்லாருமே தான் என்னை இந்த மேடை கூட்டு வந்தாங்க. அப்போ மண்ணு மேடை கொட்டாக தான் இருக்கும். அந்த கொட்டாய்க்குள்ள வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தட்டி இருக்காது, ஆளுக்கு ஒன்றா பிடிங்கிட்டு போய் படுத்துருவீங்க. அப்படியெல்லாம் நாங்கள் சித்திரை விட்டு இந்த மேடையில் நினச்சோம். இந்தா தீ பொங்கல் வந்துருச்சு.
Damn it!
ஆமா, இவன் வேற டேய் ஐயா வெடி அப்புறம் வைங்கய்யா, நல்லா இருப்பிய. வெடி என்னை போன்ற கலைஞனுக்கெல்லாம் வைக்காதீங்க. வள்ளி நாரதர் ராஜபாட்டுக்கு வைங்க. ஏன்னா அவங்கெல்லாம் தெய்வத்தினுடைய வேஷம் அணிந்து வர்றவங்க. நான் கோமாளிங்கய்யா, உங்கள் அன்பு இருந்தால் போதும். ஏன்னா வெடிக்கு எனக்கு ரொம்ப தூரம்.
என்ன
இந்தா தாளம் போடுற நீலகண்டேன் போன வருஷம் தீபாவளிக்கு பாவம் ஒரு பக்காடி லெமனை ஒரு புல்லை சாப்பிட்டு புல்லை சாப்பிட்டு போதையில் ஒரு மணி நேரமாக வெடியை வச்சிருக்கேன் இருட்டில் ஏழு மணிக்கு நைட்டு. பாவம் வெடியை வச்சு வெடி வெடிக்கலை, வெடிக்காரனை போய் பாஞ்சிருக்கேன். என்னடா வெடி கொடுத்த, மயிர் வெடி வந்து வெடிக்கவே மாட்டேங்குது வாடான்னு வெடிக்காரனை வீட்டுக்கு கூட்டு வந்து லைட் அடித்து பார்த்துருக்காங்க. இவன் வச்சது கிளியாஞ்சட்டியில் வச்சிருக்கேன். கிளியாஞ்சட்டி என்னைக்கடா வெடிச்சிச்சு? காத்தியில் பேப்பைய காத்திய சட்டி மயத்தை புடுங்கணும். இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் நான் ஏன் சொல்கிறேன், நான் கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். அப்பெல்லாம் இந்த மேடைக்கு வரும்போதெல்லாம் தண்ணி பயங்கரமாக அடிப்பேன். பாண்டி வாங்கி கொடுத்துட்டே இருப்பார். போதையில தான் வருவேன், போதையில தான் இருப்பேன். ஆனால் இந்த குடியை விட்டதுனால இன்னைக்கு ஒரு ஆதரவற்ற இல்லம் நடத்திக்கிட்டு இருக்கேன். இல்லாதவளுக்கு என்னுடைய சொந்த இடத்துல நாலு வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். இது விளம்பரத்துக்கு நான் சொல்லலை. இன்னைக்கு சினிமாவில் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறா அவங்களே ஐநூறு மீடியா வச்சுக்கிட்டு சொல்லுங்கள் சார் இந்த வீட்டை எப்படி தான் சுரக்கிறிய அப்படின்னு சொல்லும் போது நான் கோமாளி ஆடுற நான் சொல்கிறதுல என் தமிழக மக்கள் மத்தியில் சொல்கிறது நான் இதை நான் வந்து சங்கடமாக நினைக்கலை. ஒவ்வொரு இளைஞர்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வு. ஒவ்வொரு கிராமத்திலையும் இந்த அவங்க வந்தால் செய்வாங்க இவங்க வந்தால் செய்வாங்கன்னு நினைக்காதீங்க. தாய் வழியே தானே எல்லாருமே, எல்லாமே சொந்தம்தான். இந்த உலகத்தில் தமிழன் என்று சொன்னால் அதற்கு மாற்று கருத்தே கிடையாது. தமிழன் என்றால் ஒன்று. ஆனால் நீங்க என்ன செய்யணும்னா இளைஞர்கள்லாம், அப்போ உங்களைத்தான் சொல்றேன், தம்பியெல்லாம் சொன்னா கேட்பீங்க நீங்கெல்லாம். அப்படி சொல்றேன் சிங்கா, அப்படி சொல்லு பெட்டிக்காரன், அவன் மூத்திரத்தை கூடி புத்தி வரட்டும். அன்னைக்கு ரெண்டு வடை போதும்னு நான் சொல்றேன், சொல்லாம திங்கிறேன். நேற்று போய் எப்படி சொல்றேன் பாரு,
மூத்திரம் குடிக்கலாம், பட் ஆனால் உப்பு கைக்கும்.
அவன் எப்படி யோசிக்கிறான் பாரு, உப்பு கைக்குமா? நீ நீ இளநியை குடிச்சு விட்டு ஒண்ணு கடி, அது அப்படித்தான்டா இருக்கு முட்டைப்பழ. என் தம்பியை சொ சொன்னவனே செய்கிறவனேன்னு சொன்னேன் பாரு, இவன் தான்டா அப்துல் கலாம், இவன் தான்டா அப்துல் கலாம். நன்றி.
மூத்திரம் அடிக்கிறதுக்கும் அப்துல் கலாமுக்கும் என்னடா சம்பந்தம்?
இப்போ இளைஞர்கள்லாம் கூட்டு சேர்ந்து ஒவ்வொரு மாடியிலையும் பாலத்திலையும் ஏறிக்கிட்டு பிரிப்பேடு கேம் விளையாடுறேன். ப்ரோ ப்ரோ அங்கிட்டு வரேன் ப்ரோ. ப்ரோ உங்கள் சைடில் பாருங்க ப்ரோ, சந்துக்குள்ள இருந்து ஒருத்தன் துப்பாக்கியில் சுடுறேன் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, ப்ரோ ஐ ஊயின்றேன். அதை செய்யாமல் இளைஞர்லாம் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் தள ஆரம்பித்து உங்கள் வீட்டில் எவ்வளவோ நீங்கள் செலவுக்கு காசு வாங்கிட்டு போகிறீங்க பள்ளிக்கூடம் காலேஜ் படிக்க, அந்த ரூபாயை ஐம்பது ஐம்பது ரூபா சேர்த்து வச்சு அந்த ஊரில் ரொம்ப வறுமையாக எந்த குடும்பம் கஷ்டப்படுதோ அதுக்கு நீங்கள் உதவி செஞ்சிட்டீங்கன்னா இந்த தமிழகத்தில் யாரும் ஏழை அல்ல, யாரும் அனாதை அல்ல, இளைஞர் கையில் தான் இருக்கு. நன்றி நன்றி என் தம்பிகளுக்கெல்லாம் நன்றி. அதில் ரெண்டு பேரும் நினச்சிருப்பேன் இந்த மயிர் சொல்லி நான் கேட்க வேண்டு, அது நோ ப்ராப்ளம்.